Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17-11-2024 Kerala lottery guessing numbers தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் அக்ஷயா லாட்ரியில் ஏகே 677வது குழுக்கள் நண்பர்களே மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 3 டிஜிட் கெஸ்ஸிங் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 3 டிஜிட்டில் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதாவது 3 டிஜிட் நம்பர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி 16-11-2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 72 92 45 தான் ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. 245. நேற்றுக்கும் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க, ரிவர்ஸில் அடிச்சிருக்காங்க. 425ங்கிற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 245ங்கிற ரிவர்ஸில் அடிச்சிருக்காங்க. வேறு எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் என்னென்ன கெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம என்ன கமெண்ட் கொடுத்துருக்கோங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ஸிங் ஃப்ரம் கமெண்ட். நம்ம கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ் ஃப்ரம் கமெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒருத்தர் வந்து 42 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 4ஓட காம்பினேஷன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் யூசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வேறு லெவலுங்க. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் கமெண்ட் கொடுத்துருக்காருங்க. பாக்ஸ் நம்பர் அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. 254 பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 5ஓட காம்பினேஷன் வந்து ஜீவா சாரதிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம இவங்கெல்லாம் என்னென்ன கெஸ் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் 2 நம்பருமே 100% அடிச்சு தூக்கி சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருச்சுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அடுத்த என்ன ஆப்ஷன் வரும்னு சொன்னால் 2 வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தோம். 7 வந்து சாரி 2 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதனால தான் நம்ம இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லி கொடுத்துருந்தோம். நம்பர்லும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 297, அதில் 2 ஏ போர்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, தட்டி தூக்கியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 29 இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து 0 5 காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். 0 5 பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா 25 இருந்ததுன்னா காம்பினேஷன் நம்பரும் அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். பி போர்டில் வந்து பார்த்தீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டில் நம்ம 5 யூஸ் பண்ணவே இல்லைங்க. ஆனால் பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக 5க்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க சி போர்டில் 5 அழகாக தட்டி தட்டி வின் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் நம்ம இங்கே டிக் பண்ணி கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வந்து பார்த்தீங்கன்னா அழகாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. ஃபைனல் நம்பர் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோங்க சி போர்டுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் ஃப்ரம் கெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கெஸ்ஸிங் கமெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 2 5ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்க சூப்பராகவே பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4ஓட காம்பினேஷன் நம்ம சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் நம்பரில் 492 கொடுத்துருந்தோம். 452ஆக இருந்தாலுமே பாக்ஸ் நம்பர் அழகாக தட்டி தூக்கி வந்திருக்கும். உண்மையாலுமே சூப்பர் தான். நியரஸ்ட்டு கெஸ் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக 2 4ஓட பி போர்டு, அதாவது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. 24ங்கிற நம்பருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு என்ன வேணும்? உண்மையிலே சூப்பர் தான். இதில் நம்ம கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன நீங்கள் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா பழனி வந்து பார்த்தீங்கன்னா 8 5ல் 5 அழகாக பாஸ் ஆகிருக்கு. காளிதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீவா குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சண்முகம் வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னாக்க 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. காஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 4ஓட காம்பினேஷன் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி நாகூர், அடுத்து நாகூர் ஹனீஃபா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பிரியர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5ம் 4 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 3 நம்பர் கொடுத்துருக்காரு. 2 நம்பர் அழகாக தட்டி தூக்கி கொடுத்துருக்காரு. சூப்பர் தான். அதே மாதிரி கார்த்தி வெண்ணிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 52ஓட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சஜித் கேஆர்விடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42 4 2 2ஓட காம்பினேஷன் சூப்பராக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. கருப்பு ஒயிட் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா 2 அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஓமனா செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஹரிராம் மீடியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கிறாருங்க. ஜீவ சாரதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அழகாகவே 2 5ஓட காம்பினேஷன் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 0 5 கொடுத்துருக்காருங்க. 5 அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. சங்கர் யூசர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. இருந்தாலுமே அவரோட பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் ஆயிருக்கு. Thanks friend. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அரவிந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். கமலக்கண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 யூஸ் பண்ணியிருக்காருங்க 3 நம்பரில். ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. சீனு பிரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8 8 92 24 95ங்க. அவங்களோட பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக 100% வின் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. 4 டிஜிட்டுமே சூப்பர் வின் கொடுத்துருக்காருங்க 4 டிஜிட் நம்பரில். உண்மையாலுமே thanks friend. சத்யாவுக்கு ரொம்பவே நன்றி. கேஆர் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 போர்டில் கொடுத்துருக்கார். ஜி பவானி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 ஏ போர்டில் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் 5 ஏ போர்டில் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே பாஸ் ஆகிருக்கு பி சி போர்டில். அதே மாதிரி விஜயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2ஓட காம்பினேஷன் அவரோட 3 போர்டு நம்பரில் 2 நம்பர் அழகாக பாஸ் ஆகிருக்கு. செல்வகுமார் செல்வா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2 அழகாக பாஸ் ஆகிருக்கு. கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கார். விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 2 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் 2 யூஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஒன்று சூப்பர் தாங்க. ஷாம்நாடு முல்லைக்கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. காம்பினேஷன் சூப்பர் தான். ராமமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 5ஓட காம்பினேஷன் ஏசி டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. அவரோட காம்பினேஷன் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பரில் சின்ன ஒரு ஃப்ராக்ஷன் 4 9 விட ஒரு நாள் மாற்றிருந்தார் அப்படின்னா 100% வின்னிங் கொடுத்துருப்பாரு. இருந்தாலும் 3 டிஜிட் 3 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அடிச்சு கொடுத்துருக்காரு. Thanks Ramamurthy. Maideen வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 போர்டில் கொடுத்துருக்கார். மகேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 போர்டில் கொடுத்துருக்கார். குமார் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஒரு சூப்பர் 2 நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கு. அசார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. ராஜா பிரணவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 யூஸ் பண்ணியிருக்காருங்க. மணிகண்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 4 9 4 டிஜிட் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் சூப்பராக பாஸ் கொடுத்துருக்காரு மணிகண்டன். ஒரு 2 மட்டும் கொடுத்துருந்தாருன்னா அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும் 9 பதிலாக. உண்மையாலுமே சூப்பர் கமெண்ட் தான். ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். ஆர் சுரேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 2ஓட காம்பினேஷன் 425 இருந்ததுன்னா அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். சூப்பர் கமெண்ட் நல்லா கெஸ் கொடுத்துருக்கீங்க. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சவுந்தர் பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 5ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. 425 இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆகியிருந்திருக்கும். சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருதாச்சலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 4ஓட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. இதே மாதிரி 254 இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் வின் தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோகன்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. Thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலான்னா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகிறோன்னா இவ்வளோ நேரம் கழிச்சு போகிறோமா? கண்டிப்பாக ஆமாங்க. இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் நீங்கள் கொடுத்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு யூஸ் ஆகிருந்திருக்கும். யூஸ் ஆன அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ஆல் the best. Use பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு கமெண்ட் யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா லாட்ரியில் happy Sunday. A and B and C numbers வந்து பார்த்தீங்கன்னா என்ன வர்றதுக்குண்டான வாய்ப்புகள்னால் ஏ போர்டில் 4 5 7 வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5க்கும் 8க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 5க்கும் 0க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 5 வந்ததுன்னா கண்டிப்பாக ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர் முன்னாடி நான் சொல்கிறது தான். ரிப்பீட்டட் நம்பர் 5 வந்ததுன்னா கண்டினியூஸாக 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 நாள், அதாவது 4 days or 5 days வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் போர்டு எந்த போர்டு வேணாலும் மாறி வரலாம். ஆனால் 5க்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அப்போது ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கேயே தெரிஞ்சுக்கலாம், ஆல் போர்டில் 5க்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், 5 மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த பவர் நம்பர் ரெண்டுமே பாஸ் ஆகிருந்தது. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்தால் ரிப்பீட்டட், 2 வரக்குண்டான பாஸ் நிறைய இருக்குது. ஸோ அந்த 2 5 4 9 4 வந்தாக்க 9க்கு அதுக்கு அடுத்தபடியான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 9 மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், நிறைய சான்சஸ் இருக்குங்க. 2 நம்பருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் நம்ம கொடுக்காத நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 3 6க்கு நம்ம போர்டில் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இது எந்தெந்த போர்டில் வரும்னு சொன்னாக்க 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் வர்றதுக்கு உண்டான பாஸும், 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வர்றதுக்கு உண்டான பாஸும், 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 வந்ததுன்னா கண்டிப்பாக எந்த போர்டில் வச்சுக்கலாம்னாக்க ஏ போர்டில் சி போர்டில் வச்சுக்கலாங்க. 3 வந்தால் சி போர்டில் வச்சுக்கலாம், 1 வந்தால் பி போர்டில் வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து அடித்து வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷன் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க இது என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்கள் கால்குலேஷனில் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து இதோட காம்பினேஷன் போர்டில் என்னென்ன நம்ம கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்பர் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸில் 3 டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எனக்கு வந்து கால்குலேஷன் இன்றைக்கி இது மட்டும்தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 455 780 582 089 247 552 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது 5 2ஓட காம்பினேஷன், 4 5ஓட காம்பினேஷன், 2 4ஓட காம்பினேஷன், 2 4 7ஓட காம்பினேஷன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னா 8 0ஓட காம்பினேஷன், 0 8 இங்கேயும் காம்பினேஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்பர் கேட்டகரி அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நம்பர் மட்டும் நம்ம என்னோடய சாய்ஸாக நான் கொடுக்குறேன். இதில் நீங்கள் உங்களுக்கு எந்த சாய்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை சூஸ் பண்ணும்போது பாக்ஸாக சூஸ் பண்ணிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 3 டிஜிட் நம்பரில் உங்களுக்கு என்ன காம்பினேஷன் நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும். இன்றைக்கி சங்கர் யூசர் கொடுத்தது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பரை யாராவது எடுத்து யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா 100% வின்னிங் அடிச்சு வந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வின்னிங் அடிக்கணுமா கண்டிப்பாக கமெண்டில் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரை கண்டிப்பாக கொடுத்துருங்க, மறக்காதீங்க நண்பர்களே சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 316 900 896, அதாவது போர்டில் இல்லாத நம்பர் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க 1 3 6 முன்னாடியே சொல்லியிருந்தோம். இதோட காம்பினேஷன் எப்படி பண்ணுறோம் அப்படின்னாக்க 6 வந்தாலும் 1 வந்தால் 3 வந்தால் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி காம்பினேஷன் போர்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் 316 896 974ங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணுமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் இன்றைக்கி பவர் நம்பரில் கொடுத்துருக்க நம்பர்ஸ். ஸோ இதில் எந்த மாதிரி டேரெக்ஷனில் வேணாலும் நமக்கு அடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணால் அந்த நம்பர் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பவர் நம்பரில் உங்களுக்கு பிடிச்ச நம்பர் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே சொல்லிட்டு.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 4 டிஜிட் வீடியோ பார்க்கணுமா, வாங்க லாகின் ஆகுங்க. Manik Vision TV, Manik Vision TV YouTube search பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்துடும். மறக்காமல் நம்ம சேனல் யூடியூப் சர்ச் வந்தவொடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துட்டு பாருங்கள். நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தேதி 17-11-2024 டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா 828 036 717 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்பர் ஒரு கண் இருக்கட்டும். இந்த நம்பர் என்னோட ஆப்ஷனை நான் கொடுக்குற நம்பருங்க. இதுக்கு முன்னாடி நான் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பர் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் 316. அதே மாதிரி 036ங்கிறதுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 828 717 306 306ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சாய்ஸாக எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 316ங்கிற ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாய்ஸாக எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 089 552ங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பரில் நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நம்பர் சூஸ் பண்ணிக்கலாம் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து நீங்கள் மிக்சிங் கால்குலேஷன் நீங்கள் பண்ணலாம். இங்கேருந்து ஒரு நம்பரை செலக்ட் பண்ணிட்டு அந்த நம்பரை பாக்ஸ் ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்டி தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம எடுக்க போகிற ஆல் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு அதிகப்படியான சான்சஸ் 5க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, 8க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு என்ன நம்பர் ஆல் போர்டில் வருதோ அந்த நம்பர் கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுக்க நண்பர்களே சொல்லிட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரிக் நம்பரும் கூட. இங்கே எல்லா நம்பரையும் நம்ம செலக்ட் பண்ணி ஃபைனலாக கொண்டு வந்திருக்க நம்பர். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிற நம்பருக்காக நம்ம கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கால்குலேஷன் கெஸ் பண்ணி கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துருக்கோம். நம்பிக்கையோடு தான் நம்ம போடுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 45 58 24 97 17 28 36 08 27 16 நம்பர் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் நம்ம ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான் பாக்ஸ் நம்பராக சூஸ் பண்ணிக்கிங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். இதில் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 முன்னாடியே 3 6ஓட காம்பினேஷன் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். 3 6ஓட காம்பினேஷன் நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துருக்க மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 5 8ஓட காம்பினேஷன் கொடுக்கலாம். ஸோ 5 8ஓட நம்ம காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9ஓட காம்பினேஷன் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 கொடுக்கலாம். 2 4ஓட காம்பினேஷன் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க இதில் இருக்க முக்கியமான நம்பர் இந்த 3 நம்பர் என்னோட சாய்ஸாக நான் கொடுத்துருக்கேன். உங்களோட சாய்ஸில் இந்த நம்பர் வந்ததுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நம்பர்களே சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனி வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.